Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டெஸ்ட் சீரீஸில், அதாவது சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் தேர்வு 3ஆனது இன்றைக்கி நடைபெற இருக்குது. தேர்வு 1 மற்றும் 2 ரெண்டுமே வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அந்த தேர்வுக்கான லிங்க் நம்மளோட டெலகிராம் சேனலில் இருக்கும், அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ தேர்வு 3க்கான போர்ஷன் என்னன்றதை பார்க்கலாம். 9th ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், 9th நுண்ணுயிரிகளின் உலகம். இந்த தேர்வை இந்த லெசனை படித்து முடிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தேர்வானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் கேள்வி பார்க்கலாம். இந்த தேர்வு ஃபஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். ஃபஸ்ட் வந்து நோட் அண்ட் பென் கையில் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே கொஷின் ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு கொஷினாக ரீட் பண்ணுவேன். ஃபஸ்ட் கொஷினுக்கு என்ன ஆன்சர், செகண்ட் கொஷினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்றத நீங்கள் நோட்டில் எழுதிட்டே வரணும். எழுதிட்டே வந்துட்டு லாஸ்ட்டில் நான் ஆன்சர் கீ ரீட் பண்ணும்போது நீங்கள் டிக் பண்ணிவிட்டு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை வந்து அட்டன் பண்ணணும். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, வைட்டமின் என்ற வார்த்தை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இரண்டாவது கேள்வி, சூரிய ஒளி வைட்டமின் என அழைக்கப்படும் வைட்டமின் எது? மூன்றாவது கேள்வி, மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்படச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? நான்காவது கேள்வி, உணவு கெட்டுப்போவதற்கு காரணமான உள்காரணியாக செயல்படுவது எது? அதாவது வெளிக்காரணி உள்காரணின்னு சொல்லிட்டு இரண்டு இருக்கும். அதில் இதில் உள்காரணி கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, அதிக புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் கொழுப்பில் கரையும் வைட்டமின்களில் தவறானது எது? உலக உணவு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? எட்டாவது கேள்வி, உலக சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஒன்பதாவது கேள்வி, ISI அதாவது இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் என அழைக்கப்படும் நிறுவனமானது வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? FCI என்பதன் விரிவாக்கம் என்ன? 11வது கேள்வி, வைட்டமின் B1 ஏற்படும் நோய் எது? 12, வைட்டமின் சியால் ஏற்படும் நோய் எது?
13வது கேள்வி, மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? நம் உடலில் எத்தனை அத்தியாவசிய அமிலங்கள் உள்ளது? அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அப்படின்ற அந்த இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எத்தனை அத்தியாவசிய அமிலங்கள் உள்ளது? 15வது கேள்வி, FCI அதாவது இந்திய உணவுக் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 16. கீழ்கண்டவற்றில் எது பாக்டீரியாவால் உருவாக்கப்படும் எதிர்ப்பு பொருள் அல்ல? சாரி, எதிர்பொருள் அல்ல. ஆன்சர் முதன் முதலில் அடுத்த கேள்வி, சாரி ஆன்சர்னு சொல்லிட்டேன். 17வது கேள்வி, முதன் முதலில் நுண்ணோக்கியை வடிவமைத்தவர் யார்? அடுத்த கேள்வி, பாக்டீரியாக்களின் நீளம் டேஸ் முதல் டேஸ் மைக்ரோமீட்டருக்கும் குறைவாக வேறுபடுகிறது. அடுத்த கேள்வி, அஸ்பெர்ஜிலஸ் நைக்கர் என்பது ஒரு டேஸ் ஆகும். அஸ்பெர்ஜிலஸ் நைக்கஸ் என்பது எதனை குறிக்கிறது அப்படின்றது தான் இந்த கேள்வி. 20வது கேள்வி, காசநோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு எது? ஸோ இத்துடன் கேள்விகள் முடிவடைந்தது. தேர்வு எழுதிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதற்கப்புறம் இதற்கான விடைகள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இதற்கு பிறகு ஒவ்வொரு கேள்விக்கும் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, அதாவது ஒரு கேள்வி சரியாக இருந்தால் ஒரு மதிப்பெண்கள், 20 மார்க்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, அதாவது 20 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். வாங்க ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, வைட்டமின் என்ற வார்த்தை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் டாக்டர் ஃபங்க் அப்படின்னு சொல்லுவோம். டாக்டர் ஃபங்க் அவர்களால் தான் இந்த வைட்டமின் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. ஸோ வந்து வைட்டமின் மின் அப்படின்றது ஃபன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மின் ஃபன் அப்படின்னு அந்த ரைமிங்கை ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா மறக்காது. அடுத்த கேள்வி, சூரிய ஒளி வைட்டமின் என்று அழைக்கப்படும் வைட்டமின் எது? Answer vitamin D. அதாவது வைட்டமின் டி குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எலும்பு சம்மந்தமான குறைபாடுகள் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். கால்சிஃபெரால் அப்படின்னு கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ வைட்டமின் டின்றது எலும்பு சம்மந்தமாக, அப்போ காலில் இருக்கக்கூடிய எலும்பு ப்ராப்ளம், கால் அப்படின்றது CALன்னு எழுதுவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கால்சிஃபெரால் அப்படின்றது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அதோட நேம். ஓகேங்களா? ஸோ அதோட நேம் வந்து கால்சிஃபெரால். அடுத்தது பார்க்கலாம். மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது?
ஆன்சர் 1954. உங்களுக்கான கேள்வி, 1954 ஒரு புதினம் இருக்கும். ஆங்கில புதினம் வந்து நம்மளோட புக்ஸில், தமிழ் புக்கில் 6th கொடுத்துருப்பாங்க. அது என்ன புதினம் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. அந்த 1954 தான் அந்த புதினம் வந்து அவார்டு வாங்கியிருக்கும். என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன க்ளூ, அதில் இருக்கக்கூடிய கிழவன் அவருடைய பேர் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதாவது 2 பேர் இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய கிழவன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து சிறுவன். சிறுவனுடைய பேர் மனோலின். ஸோ இது உங்களுக்கானது. ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, 1964. 1964ஆம் ஆண்டு ஒரு கல்விக்குழுவானது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு கல்விக்குழு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன கல்விக்குழு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 1963 ஒரு வாரியம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது நம்ம எக்கனாமிக்ஸ் சார்ந்த ஒரு வாரியம். அது என்ன வாரியம் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. 1950 அப்படின்றது நம்மளுடைய இந்திய குடியரசு. ஓகேங்களா, இந்தியான்றது குடியரசு நாடாக மாறிய வருடம். 18. உணவு கெட்டு போவதற்கு காரணமாக உள்காரணியாக செயல்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் உணவின் ஈரத்தன்மை. அதாவது மற்றதும் வந்து ரீசன் தான். இப்போ மெழுகு பூச்சி இருக்குது. அதாவது இப்போ மெழுகு பூச்சி அப்படின்றது என்னென்னா, இப்போ ஆப்பிளுக்கு மேலே என்ன பண்ணியிருப்பாங்க, மெழுகு பூசியிருப்பாங்க. கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக அதை பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கெட்டு போவதுக்கு காரணமான உள்காரணி, அதாவது உள்ளே இருக்கக்கூடியது. ஒரு பொருளில் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக என்ன பண்ணிடும், சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். ஓகேங்களா, அதனால தான் மோஸ்ட்லி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா அதில் காய வச்சு வந்து ரொம்ப நாளைக்கு ப்ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க. அதிக புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய், அதாவது வந்து புரத குறைபாட்டு நோயின்றது வேறு, அதிக புரத குறைபாட்டினால ஏற்பட்டது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் குவாஷியோர்கர். கீழ்கண்டவற்றில் கொழுப்பில் கரையும் வைட்டமின்களில் தவறானது எது? ஆன்சர் வைட்டமின் சி, அதாவது A, D, E, K. இது வந்து நமக்கு கொழுப்பில் கரையும். பிசி, பிஸின்னு சொல்லுவோம். ஸோ பிஸி அப்படின்றது வாட்டர் பிடிக்கிற இடத்துல எப்பயுமே பிஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம் ஷார்ட்கட்டாக. ஸோ வாட்டர், ஏன்னா தண்ணி பிடிக்கிற இடத்துல எப்பயுமே பிஸியாகவே தானே இருக்கும், கூட்டமாகவே தானே இருக்கும், அப்படி வச்சுக்கோங்க. அப்போ நீரில் கரையும் விட்டமின்னா பிசி, கொழுப்பில் கரையும் விட்டமின்னா ADEK. அடுத்த கேள்வி, உலக உணவு தினமானது எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் 16ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. உலக சுகாதார தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஏப்ரல் 7. அதாவது வந்து நம்ம சுகாதாரமாக, அதாவது வாரத்தில் 7 நாளுமே நம்ம சுகாதாரமாக இருக்கணும், அதில் ஏமாந்துடக்கூடாது. ஏமாந்துடக்கூடாதுன்றது ஏன்னா ஏப்ரல். இங்கே மேலே நம்ம பார்த்தது உலக உணவு தினம். ஓகேங்களா? ஸோ உலக உணவு தினம்ன்றது வந்து அக்டோபர் 16ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இது ரெண்டும் தினம் சார்ந்தது. ஸோ வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். ISI, அதாவது இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனமானது எவ்வாறு வேறுபடி அழைக்கப்படுது அப்படின்னா பிஸ் அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஸோ பிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது, BIS.
அடுத்த கேள்வி, அதாவது இப்போ அக்மார்க் அப்படின்றது வந்து ரெண்டாக பிரிப்போம். அக் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் அப்படின்றது மாதிரி வந்து உங்களுக்கான பொருள் வந்து வரும். அடுத்தது எஃப்சிஐயின் விரிவாக்கம் என்ன? எஃப் என்பது ஃபுட், சி என்பது கார்ப்பரேஷன், ஐ என்பது இந்தியாவை குறிக்கும். எனவே ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா என்பது இதற்கான சரியான பதில். அடுத்த கேள்வி, வைட்டமின் B1 ஏற்படும் நோய் எது? Answer beriberi. Vitamin சியால் ஏற்படும் நோயின் பெயர் ஸ்கர்வி. அதை தான் அடுத்த கேள்வியாக இருக்குது. வைட்டமின் சியால் ஏற்படும் நோயுடைய பெயர் என்னன்னு பார்த்தோன்னா ஸ்கர்வி. வைட்டமின் B1க்கு தான் எதுன்னு வரும்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பெரிபெரின்றது வரும். மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? ஆன்சர் வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படுகிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து கேரட்டில் வைட்டமின் ஏ இருக்கும். கேரட் வந்து அதிகமாக உட்கொள்ளணும். நம் உடலில் எத்தனை அத்தியாவசியமான அமிலங்கள், அதாவது அமினோ அமிலங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் 9. FCI இந்திய உணவுக் கழகம், அதாவது ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1965. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தோம்னா இந்திய உணவு கழகம் தானே கொடுத்துருக்கோம். ஸோ உணவுன்றது 65, சிக்கன் 65 ஒரு உணவு தானே. ஸோ 65ன்னு ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ 1967 முதலமைச்சராக பதவியேற்றிருப்பாங்க. 1969 வரைக்கும் அவங்க முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஏன்னா இப்படி படிக்கும்போதே ஒவ்வொரு முதலமைச்சரோட லிஸ்ட்டு, பிரதமர்களோடது இந்த மாதிரிலாம் படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு க்ளூ கொடுக்குறேன் யார் அப்படின்றதுக்காக. தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய, அதாவது சென்னை என்பது தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட போது சிஎம்மாக யார் இருந்தாங்க அப்படின்றத இதுக்கான பதில். ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 16, கீழ்கண்டவற்றில் எது பாக்டீரியாவால் உருவாக்கப்படும் எதிர்பொருள் அல்ல அப்படின்னு பார்த்தோன்னா செபலோஸ்போரின். இது வந்து பாக்டீரியாவால் உருவாக்கப்படும் எதிர்பொருள் கிடையாது. அப்போ இது மூணும் வந்து நமக்கு பாக்டீரியாவால் உருவாக்கப்படக்கூடிய எதிர்பொருள். ஸோ இதையும் வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, முதன் முதலில் நுண்ணோக்கியை வடிவமைத்தவர் யார்? ஆன்சர் ஆண்டன் வான் லூவன்ஹாக் என்பவர். ராபர்ட் ஹூக் அப்படின்றவர் செல் அப்படின்றதுக்காக, இவர் வந்து நுண்ணோக்கி அப்படின்றதுக்காக ஆண்டன் வான் லூவன்ஹாக். எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கோன்னா நுண்ணோக்கி அப்படின்ட்டுருக்கா, நுண்ணு ஆணு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண் ஆண், அது வந்து கொஞ்சம் ரைமிங்காக வரும். அடுத்தது, பாக்டீரியாக்களின் நீளம் டேஸ் முதல் டேஸ் மைக்ரோமீட்டருக்கும் குறைவாக வேறுபடுகிறது. ஆன்சர் 1 முதல் 10. அஸ்பர்ஜிலஸ் நைக்கர் என்பது ஒரு டேஸ். ஆன்சர் பூஞ்சை. ஸோ ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பூஞ்சை. எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா பூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நை நைன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்த கேள்வி, காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு எது?
ஆன்சர் நுரையீரல். இதுதான் வந்து காசநோயினால் உருவாக்கப்படக்கூடிய, அதாவது பாதிப்படையக்கூடிய முதல் உறுப்பாக இருக்கிறது. எலும்பு மஜ்ஜையில் ஒரு வந்து உருவாகும். என்னன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இத்துடன் வந்து இந்த தேர்வு நிறைவடைகிறது. தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுடைய மெயின் தேர்வுக்கு இப்போதிருந்து தயாராக ஆகுங்கள். நேரத்தை சிறிதும் முடிந்தவரை நேரத்தை வீணடிக்காமல், சிறிதும் வீணடிக்காமல் பயன்படுத்த பாருங்கள். இந்த வீடியோவில் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். So thank you.